அன்பார்ந்த நண்பர்களே, நாம தமிழ் புத்தாண்டு ராசி பலன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்பொழுது பார்க்கக்கூடிய ராசி தனுசு. அங்கே வில்லு இருக்கும், அதனுடைய அம்பு வில்லு. ராமர் தனுசு ராசி. இது இது தனுசில் ராகு. ராமருக்கு, பகவான் ராமருக்கு தனுசுல ராகு, அது கோதண்ட ராகுன்னு பேர். ஏன்னா ராமர் வில்லு இல்லாமல் ராமர் தோற்றமே கிடையாது. எல்லாமே யோகம். சென்டம் ஹண்ட்ரட் பர்சன்ட் மார்க், யோகமே யோகம். அஞ்சு குடையமும் ஒன்பது குடையமும் சேர்க்கை, சூரியன் குரு பகவான் சேர்க்கை மிக அற்புதமாக இருக்கும். கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ண கவுன்சிலிங்கு, கவர்மெண்ட்டுக்கு உதவுதல் போன்றவைகள் நன்றாக இருக்கும். கோயில் தர்மகர்த்தா, கோயில் பணத்தை இது பண்ணுதல், ட்ரஸ்டியாக இருத்தல், அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணுதல், கும்பாபிஷேகம் போன்றவற்றை தலைமை ஏற்று நடத்துதல், இதெல்லாம் உண்டு. அறங்காவலராக கூட வருவதற்கு வாய்ப்புகள். தனம் கருப்பு வெள்ளை, ஒயிட் அண்ட் பிளாக், ரெண்டு பணமும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த நேரத்தில் தான் கொஞ்சம் சேமிக்க பழகிக்கணும். பணத்தை பூரா செலவழிக்கக்கூடாது, சேமிப்பில் போய் லாக் பண்ணணும். வாக்கு, உங்கள் வாக்கு வில்லங்கமாகவே இருக்கும். பேச்சு ஏதோ வில்லங்கத்தை தான் ஏற்படுத்தும். குடும்பம், குல தெய்வ தரிசனம் ரொம்ப முக்கியம். போகாமல் இருந்தால் உடனடியாக போகுங்கள், போய்கொண்டிருந்தால் தொடருங்கள். அதற்கான கோயில் இதில் கட்டளைகளில் முறைகள் இருந்தால் கலந்து கொள்ளுங்கள். அந்த காரியங்களில் ஈடுபட்டால் ஈடுபடுங்கள். குலதெய்வத்துக்கு ஏதாவது நேர்ந்திருந்தீர்களேயானால் அதை ஈடு செய்யுங்கள். மொத்தத்தில் குலதெய்வ தெய்வ வரி தரிசனம் உங்களுக்கு தேவை. சகோதரத்துவம், உங்கள் பிரதர் உங்கள்கிட்ட வந்து வேலை கேட்பார், ஒரு ஜிம் நடத்தலாம், வீடை குத்தகைக்கு விடக்கூடிய காலமாக இருக்கலாம். வீடு வாங்கப்படும். நீங்கள் வாங்குகிற வீட்டுக்கு அருகே கோயில் இருக்கலாம். குலதெய்வத்தால் உங்களுக்கு வீடு அமையும். குலதெய்வத்தின் கருணையால் உங்களுக்கு வீடு அமையும். சந்ததி, ஆண் குழந்தை உண்டு. குலதெய்வத்துக்கு போய் நீங்கள் பணி செய்ததன் காரணமாக, குலதெய்வத்தில் போய் நீங்கள் தொண்டு ஊழியம் பண்ணதின் பயனாக உங்களுக்கு ஆண் குழந்தை கிடைக்கும்.
தாயார் வம்ச வழியாக காதல் திருமணம் அமையலாம். நோய் டயபிட்டிஸ் வரலாம், சக்கரை நோய் வரலாம். எதிரி, மறைமுக எதிரிகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. வழக்குகளில் வெற்றி. வேலை, மீடியாக்களில் வேலை, சிஸ்டம், கம்ப்யூட்டர், ஐடி துறை வேலை வாய்ப்பு உண்டு. திருமணம், தாய் வழியில் வெளிநாட்டில் வேலை செய்யும் வரன் அமையலாம். பங்குதாரர்கள் கொஞ்சம் பார்ட்னர்ஷிப்போட கவனமாக டீல் பண்ணணும். பெண்களால் இடையூறுகள், இன்னல்கள் வரும், கவனமாக இருக்கணும். நிறைய குசும்பை இழுத்து விட்டு போயிடுவாங்க பெண்கள். அதிர்ஷ்டம், உங்களுக்கு அதிர்ஷ்டக்காரன் உச்சம். அதிர்ஷ்டம் உங்கள் வீடு தேடி வரும். தொழிலில் உயர்வு, ப்ரொமோஷன், வராத பணம் வரும். அதிகாரிகள், நல்ல அதிகாரிகள் அமைவார்கள். கேட்ட ஊர் கிடைக்கும். நீசபங்க ராஜயோகத்தால் நன்றாக இருக்கும். ரியல் எஸ்டேட், வணிக கல்வித்துறையில் நல்ல வருமானம் இருக்கும். பயணங்களால் செலவு உண்டு. சூரியனார் கோவில் பரிகார வழிபாடு. எனது number triple nine four five double seven five double zero. மருத்துவம், சோதிடம் எனது தொழில். தொழில் சார்ந்த நோய்கள் வரவேற்கப்படுகின்றன. மறக்காமல் ஆனந்த வாழ்வு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.